இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் அவர்கள் ஜாதகத்தில் பலமா பலவீனமா என்பதை பற்றி ஒரு பதிவு. அதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பதிவு இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா அவர்கள் பிறந்தது மேசராசி அல்லது ரிஷபராசியில் இருப்பாங்க. மேசத்துல கார்த்திகை 1வது பாதத்தில் பிறந்தவர்கள் அல்லது ரிஷபத்தில் பிறந்திருந்தால் கார்த்திகை 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதம் இதில் பிறந்திருப்பாங்க. இந்த ரெண்டு ராசிகளும் கார்த்திகை நட்சத்திரம் உள்ள ராசிகள். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஒரு உடைபட்ட நட்சத்திரம். மேசத்திலேயும் வரும், ரிஷபத்திலேயும் வரும். ஒரு சிலர் கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியாக இருப்பார்கள், ஒரு சிலர் கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியாக இருப்பார்கள். ஆனால் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கான அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். இப்ப மேசராசி அப்படின்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவர்களா இருக்கலாம். ரிஷபராசினா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வந்துடும். அது ராசிக்கான குணம். ஆனால் அந்த நட்சத்திரத்துக்கான குணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரத்துக்கான அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான். அப்ப சூரியன் தான் இந்த பிறவிக்கான கார்த்திகை நட்சத்திரத்துடைய வாழ்நாள் வெற்றிகளை உங்களுக்கு தரக்கூடிய கிரகம். உங்களுக்கான பிரபஞ்ச ஆற்றல், இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு பிறந்த அமைப்புக்கான நன்மை தீமைகள், பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையுமே இந்த நட்சத்திரம் வழியாதான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப நட்சத்திரம் அதிபதி ஜாதகத்துல பலமா இருக்கணும். அப்பதான் இந்த பிறவியில் உங்களுக்கான அந்த நட்சத்திர சித்தாந்தங்கள், அதனுடைய வெற்றிகளை பூரா நீங்க முழுமையா அனுபவிக்க முடியும். அப்ப கார்த்திகையில் பிறந்து சூரியன் பலம் இழந்துட்டார்னா உங்க வாழ்க்கையில் வந்து நிறைய அந்த பிறவிக்கான போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்க நட்சத்திர அதிபதியுடைய தன்மைகளை நீங்கள் கிரகிச்சு வாழ்க்கையில் வெற்றிகளை அடைய முடியாது. நீங்க என்ன லக்னம் என்ன ராசியா வேணா இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பொதுவாக என்ன தசாபுத்திகள் வேணா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அடிப்படை அப்படின்னு ஒன்று சொன்னா அது உங்க ஜென்ம நட்சத்திரம் தான். ஏன்னா எல்லாமே நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான். இப்போ ஒரு தசாபுத்தி கணிக்கிறோம் அப்படின்னா கூட நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் தசாபுத்தி. முதல் திசை இப்போ சூரிய திசை அப்படின்னு கணிப்போம். கார்த்திகைன்னா முதல் சூரிய திசையில ஆரம்பம். அப்ப அதுல இருந்து தான் வாழ்க்கையுடைய முதல் பகுதியே ஆரம்பம்.
அதே மாதிரி உங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, நீங்க ஒரு இறைவனுக்கு ஒரு அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னா கூட உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லி தான் கடவுள்கிட்ட அர்ச்சனை பண்றீங்க. காரணம், அந்த இறைவனுடைய ஆற்றலும் அங்கு கிடைக்கக்கூடிய அந்த இறை சக்தியும் புண்ணியமும் உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் உங்களுக்கு அந்த கடவுள் கொடுப்பார். பிரபஞ்ச ஆற்றல் நட்சத்திரத்தின் வழியாக தான் உங்ககிட்ட வரும். அப்போ வான்மண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய தன்மைகளை நீங்க கிரகிச்சு இந்த பிறவியில அதற்கான வெற்றிகளை அடையணும் அப்படின்னா உங்க நட்சத்திர அதிபதி பலமா இருக்காரான்னு ஜாதகத்துல பாருங்க. அப்படி இயற்கையிலே இருந்துட்டா அது உங்களுக்கு இந்த பிறவி நல்ல ஒரு வாழ்நாள் வெற்றிகளை, புண்ணியத்தை, ஆற்றலை சந்திக்கக்கூடிய பிறவி அப்படின்னு அர்த்தம். இயற்கையிலே எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுக்கு எல்லாமே இயற்கையில் கிடைக்க வைக்கக்கூடிய அமைப்பு அந்த நட்சத்திர தன்மை உருவாக்கும். இப்போ சூரியனுடைய ஆளுமை அப்படின்னா ஒரு தலைமை பொறுப்பு, அதே மாதிரி அதிகாரம், வாழ்க்கையில முதன்மையா இருக்கிறது எப்பவுமே. அதே மாதிரி ஒரு பஞ்சுவாலிட்டி அதையும் செய்யறது, இதெல்லாம் சூரியனுடைய ஆற்றல்கள். அதே மாதிரி சூரியன் அப்படின்னாலே எங்கேயுமே பிரகாசமா இருக்கிறது சூரிய பகவான். அப்ப கார்த்திகையில் பிறந்தவர்கள் தன்னை எப்பவுமே பிரகாசமா வச்சுக்கணும், வாழ்க்கையில வெற்றிகளை நிறைய அடையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கார்த்திகையில் பிறந்தவர்கள். அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான தன்மை அவர்களுக்கு முழுமையா கிடைக்குது அப்படின்னா அந்த நட்சத்திர அதிபதி சூரியன் அங்க ஜாதகத்துல பலமா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கான அந்த ஆற்றல் முழுமையாக அங்க கிடைக்கும். அப்ப சூரியன் பலமா இல்லை அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க வாழ்க்கையில போராடித்தான் அந்த வெற்றிகளை அடைய வேண்டிய சூழ்நிலை. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துடைய தன்மைகள் உங்களுக்கு அங்க சித்தாந்தத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. பொதுவாகவே கார்த்திகையில் பிறந்தவர்களுக்கு வந்து அந்த சூரியனுடைய குணாதிசயங்கள் கூட இருக்கும். நேர்மை, விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய அந்த உதவி மனப்பான்மை, எந்த ஒரு விஷயத்தையும் அதாவது அந்த நேரம் தவறாமைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நேரம் தவறாமை செய்யக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுக்கு உண்டான அந்த குணம் அந்த இயற்கையிலே அவங்களுக்கு அந்த கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து ஒரு கொடையாளினே சொல்லலாம் அவங்கள. மற்றவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையில் வந்து அவங்க நட்சத்திர அதிபதி பலமாக இருந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் போது அவர்கள் அதை முழுமையாக அந்த அந்த சித்தாந்தம், அந்த சூரியனுடைய பண்புகளை பூரா ஆளுமை திறனோடு அனுபவிக்க முடியும். அதுதான் இங்கே நான் சொல்ல வர்றது. ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். இது அடிப்படை. இது எந்த நூல்களையும் இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையுடைய அனுபவத்துல, ஜோதிடத்துடைய அனுபவத்துல நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது நட்சத்திர அதிபதி பலமா உள்ளவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே இயற்கையாக கிடைக்குது. அதற்கான சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையுது. அது நட்சத்திர அதிபதி பலம் இல்லைன்னா அவங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் போராட வைக்குது. அப்போ ஜாதகத்துல நிறைய விதிகள் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விதி தான். அப்ப நீங்க கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்க ஜாதகத்தில் சூரியன் பலமா அப்படின்னு முத பாருங்க. இப்ப சூரியன் பலமா இருக்காருன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, சூரியன் தன் உச்ச வீட்டில் இருந்தால் அது மிகப்பெரிய பலம். உச்ச வீடு என்பது மேசத்தில் சூரியன் இருந்து பிறந்தவர்கள், அதாவது சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகள் அனைத்துக்குமே சூரியன் வந்து மேசத்தில் இருப்பார். இது இயற்கையிலே சூரியன் பலமா இருந்து கார்த்திகையில் பிறக்கும் போது அவர்களுக்கு வாழ்க்கையில அது மிகப்பெரிய பலம். அவங்களுக்கு அந்த சூரியனுடைய பண்புகள் இயற்கையா கிடைக்கும். இந்த பிறவிக்கான எல்லாமே அவங்களுக்கு தேடி வரும்.
அதே மாதிரி சூரியன் ஆட்சி வீடு, சிம்மத்தில் சூரியன் இருந்து பிறந்தவர்கள். இது வந்து சூரிய பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கும்போது தன் சொந்த வீடு ஆட்சி வீட்டில் இருக்கார். அது மூல திரிகோண வீடு சூரிய பகவானுக்கு. அப்போ வந்து இயற்கையாக சூரியனுடைய ஆற்றல் வந்து அங்கே நிறைஞ்சு இருக்கக்கூடிய வீடு. அப்போ அந்த மாதிரி ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் சிம்மத்தில் இருப்பார். அதுவும் சூரியன் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி கார்த்திகையில் பிறந்து ஆவணியில் பிறக்கும்போது அது இயற்கையிலே நட்சத்திர அதிபதி பலம் பெற்ற அமைப்பு. அதே மாதிரி ஆட்சி உச்சம் தவிர நட்பு வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள். இப்போ சூரியனுக்கு நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா தனுசுல சூரியன் இருக்காருன்னா நட்பு வீடு, மீனத்துல சூரியன் இருக்காருன்னா அது அவர்களுக்கு நட்பு வீடு. அதே மாதிரி விருச்சிகத்துல சூரியன் இருந்தாலும் அது நட்பு வீடு தான். அப்ப நட்பு வீட்டில் இருந்தாலும் ஒரு 50% அதற்கான பலம் எடுத்துக்கலாம். ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் முழு பலம் என்றாலும் நட்பு வீட்டிலையும் சூரியன் நன்மைகளை முழுமையாக தராட்டியும் கூட அந்த கெட்டு போகலைன்னு அர்த்தம். அவருடைய பண்புகள் 50% சிறப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு சூரியன் சமம் அப்படிங்கிற அந்த பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய வீடு, அதாவது மிதுனம் கன்னி சூரியன் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படி இருந்தாலும் கூட நியூட்ரலா இருக்கும், அது பெரிய பாதிப்புகளை தராது. ஆனால் சூரியன் வந்து நீச்சமா போய் பகையா போயிட்டா கார்த்திகையில் பிறக்கும் போது அவர்களுக்கு வாழ்நாள் போராட்டத்தை தான் அது கொடுக்குது. நீச்சம் என்றால் சூரியன் துலாத்தில் இருக்காருன்னு வைங்க. ஐப்பசியில் மாதம் பிறந்த குழந்தைகளுக்கு சூரியன் நீச்சமாக தான் இருப்பார். அப்ப சூரியனுடைய பண்புகள் அவர்களுக்கு வந்து கார்த்திகையில் பிறந்த சூரியன் நீச்சமாகும் போது அவர்களுக்கான பலன்கள் அவர்கள் அனுபவிக்கிற வாழ்க்கையில் நிறைய போராடுறாங்க. அந்த சூரியனுடைய சிறப்புகள் அவர்கள் கிடைப்பதில்லை. அதே போல சூரியன் வந்து பகை வீட்டில் இருக்காருன்னு வைங்க. மகரத்தில் சூரியன் தை மாதம் பிறந்தவர்கள், கும்பத்தில் சூரியன் மாசி மாசம் பிறந்தவர்கள், இதெல்லாம் அந்த சூரியன் பகை வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். இந்த மாதிரி பகை வீட்டில் இருந்தும் ஒரு சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், மேசமோ ரிஷபமோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சூரியன் அந்த பகை வீட்டில் இருக்கும் போதும் நிறைய வாழ்க்கையுடைய நன்மைகளை சூரியனால் அவர்கள் அடைய முடியாமல் போறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? இயற்கை அமைப்பு நல்லா இருந்தா ஓகே, இல்லாதவங்க என்ன பண்ணணும்னா சூரியனை ஆற்றலை பலப்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் செய்யும் போது அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவுடைய முழு பலனை அவர்கள் அனுபவிக்க முடியுது. அப்ப ஜாதகத்தின் அடிப்படை பலம் அங்கு கூடும்போது வெற்றிகள் நிறைய அவங்களை தேடி வருது. இதை நீங்க அனுபவத்துல பார்க்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியன் பலம் இல்லை என் ஜாதகத்துல, சூரியன் ஒருவேளை 6, 8, 12 மறைஞ்சிருக்காரு, உங்க லக்னம் அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 சூரியன் மறைவு. உதாரணத்துக்கு வந்து நீங்க ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து 6ஆம் வீட்டில் இருக்காரு, அப்ப துலாத்துல இருக்காரு. 8ஆம் இடம் சூரியன் தனுசுல இருக்காரு. அப்ப 8ஆம் இடம் அங்கு நட்பு வீடா இருந்தாலும் கூட அது 8ஆம் இடம் மறைவு ஸ்தானமா போகுது. அப்ப அந்த மாதிரி மறைவு ஸ்தானம் இல்லாம இருந்தாலும் ஒரு பலம் தான். மறைவு ஸ்தானம் இருக்கும்போது அங்க பலம் குறைவு தான். அதே மாதிரி சூரியன் வந்து குறைந்த பாகை, இப்ப 30 டிகிரி ஒரு ராசியில் இருக்கு, சூரியன் வந்து ஒரு டிகிரி 2 டிகிரியில் இருக்காரு அப்படின்னா அது குறைந்த பாகையில் இருக்காருன்னு அர்த்தம். அங்க சூரியன் வந்து பலம் குறைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதும் சூரியனுடைய ஆற்றல் கிடைப்பதில்லை.
அதே சமயத்தில் சூரியன் வந்து ஹையஸ்ட் டிகிரியில் இருக்காருன்னு வைங்க, ஒரு 29 டிகிரி 28 டிகிரியில் இருக்காருன்னா அது நல்ல பலம். அங்கே வந்து ஆத்ம காரகனாக சூரியன் செயல்படுவார். அது முழு பலனை உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்க சுய ஜாதகத்தில் உங்க நட்சத்திர அதிபதி இப்ப karthikai என்றால் சூரியன், அவர் பலமா இருந்தார்னா சிறப்பு. பலம் இல்லை என்றால் அவரை நீங்க இயற்கையாக அவருடைய ஆற்றலை பெறக்கூடிய வழிமுறைகள் சூரியனார் கோயில் ஆடுதுறை வருடம் ஒரு முறை சென்று ஞாயிற்றுக்கிழமை காலங்களில் இல்லாட்டி உங்க ஜென்ம நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர காலங்களில் வழிபாடு செய்வது சூரியனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சூரியனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 சூரிய ஓரை சூரிய காயத்ரி மந்திரங்கள் படிப்பது. ஓம் அஸ்வத் வஜாய் வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயா, இந்த காயத்ரி மந்திரங்கள் படிப்பது. சூரியனுடைய பீஜ மந்திரங்கள் படிப்பது. சிவ தரிசனம், சிவ வழிபாடு நிறைய செய்வது, பிரதோஷ வழிபாடு செய்வது, இதெல்லாம் சூரியனுடைய ஆற்றலை பலப்படுத்தும். சூரியனுடைய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். கார்த்திகையில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே கோதுமை தானங்கள் நிறைய கொடுங்க. சூரியனுடைய ஆற்றலை அதிகப்படுத்துங்க. மாணிக்கம் சூரியனுக்கு உண்டான ஒரு ரத்தினம் மாணிக்கக்கல். அந்த மாணிக்கம் வந்து உங்க உடம்புல நீங்க அணிஞ்சிக்கும் போது உங்க கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ள தன்மை இயல்பாகவே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நல்ல அது ஒரு சிறப்பை கொடுக்கும். நட்சத்திர அதிபதி சிறப்பு இருக்கும். ஆனா மாணிக்கம் உங்க லக்னத்திற்கு போடலாமான்னு பார்த்துட்டு நீங்க போடுங்க. அது கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா ராசிக்கள் அணியும் போது அது உங்க லக்னத்தை பார்த்து தான் போடணும். பொதுவாக சூரியனுடைய பண்புகளை வந்து மாணிக்கம் சரி பண்ணும் என்றாலும் உங்க லக்னத்திற்கு நல்லவரா அப்படின்னு பார்த்து போடணும். இந்த ஒரு விதியை மட்டும் பார்த்துக்கோங்க உங்க சுய ஜாதகத்துல. மற்ற இறை வழிபாடுகள் எல்லாம் நீங்க செய்யலாம். சூரியனுடைய ஆற்றலை பலப்படுத்துவதற்கான அதை எல்லாமே செய்ய செய்ய சூரியனுடைய பண்புகள் உங்களுக்கு இந்த நட்சத்திர அதிபதி பலமாக பிறவிக்கான முழு பலன் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். அப்ப எல்லா தசாபதியுடைய தன்மைகளும் இந்த பிறவிக்கான 12 பாவங்களுடைய தன்மைகளும் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சு உங்க நட்சத்திர அதிபதி இயங்க இயங்க உங்க வெற்றிகள் தேடி வரும் என்பதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்க முடியும். அதே போல பொதுவாக கார்த்திகையில் பிறந்தவர்கள் எல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு வாழ்க்கையில் எப்பவுமே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்துடைய அதி தேவதை முருகப்பெருமான். அப்ப அந்த முருகன் வழிபாடு கார்த்திகை நட்சத்திரம் என்று போய் நீங்கள் செய்ய செய்ய பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் தேடி வந்துகிட்டே இருக்கும். அதற்கான ஒரு உயர்வு கிடைச்சிட்டே இருக்கும். இது எல்லாருமே சூரியன் பலமா இருந்தாலும் பலமா இல்லாட்டியும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் முருகன் வழிபாடு செய்ய செய்ய வெற்றிகளுடைய அமைப்பு அவர்களுக்கு எல்லா வகையிலுமே தேடி வரும். எனவே உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்க பிறந்த அந்த நட்சத்திர அதிபதி Karthikainatchathiram சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் வந்து உங்க சுய ஜாதகத்தில் பலமா பலவீனமா என்று பார்த்து அதை முறையாக நீங்க அதுக்கான இறை வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் உங்களுடைய இந்த பிறவிக்கான அனைத்து வெற்றிகளையும் பெற முடியும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.